நீங்க இந்திய அரசியல்ல எந்த தலைவர்களும் எடுத்து பார்த்துக்குங்க, எடுத்து பார்த்தீங்கன்னா அவருடைய பொலிட்டிக்கல் கேரியர் இருக்குல்ல, அரசியல் வாழ்வு மிகச்சிறந்ததா இருக்கும், கொண்டாடப்படுற ஒருத்தரா இருப்பார். ஆனா அவருடைய தனிப்பட்ட வாழ்வுல, குடும்ப வாழ்வுல பாத்தீங்கன்னா மிக மோசமான தோல்விகளை தழுவியவர்களா இருப்பாங்க. அல்லது ஏதாவது குறையோடு இருப்பாங்க, அல்லது மயங்கிட்ட பதவியை பறி கொடுத்தவங்களா இருப்பாங்க, அல்லது மகன் அடிச்சு புடுங்கினவரா இருப்பாரு, அல்லது அப்பா தோத்து போய், இப்படி ஏதாவது ஒன்று இருக்கும், அல்லது தனிப்பட்ட வாழ்க்கையில இருக்கும். எந்த இடத்துலையும் குடும்ப வாழ்வும் அரசியல் வாழ்வும் ரொம்ப நீக்கமர நிறைவோடு வாழ்ந்த ஒரு தலைவர்னு யோசிச்சீங்கன்னா இந்தியாவில் எவருமே இருக்க மாட்டார்கள். ஒரே ஒருவர் யாருன்னா முத்தமிழறிஞர் கலைஞர் மட்டும்தான். ஏன்னா நீங்க கட்சியெல்லாம் நடத்திடலாம், தொடர்ச்சியா பவர்ல இருந்தீங்கன்னா எந்த கட்சியும் நடந்துடும். மூணாவது பவர்ல இருக்கும்போது மோசமாயிரும், அப்புறம் தோப்பீங்க, அப்புறம் ஜெயிப்பீங்க. ஆனா குடும்பம் நடத்துறது ரொம்ப கஷ்டம். அஞ்சு பேர் தான் இருப்பாங்க வீட்டுக்குள்ள, அஞ்சு பேர் ஆளுக்கு ஒரு திசையில இருப்பான். அந்த ஆள் வந்துட்டாராமா அப்பனுக்கு பார்த்து அம்மா கிட்ட வந்து, ஏன்டா அஞ்சு பேர் தான் இருக்கீங்க வீட்டுக்குள்ள, அப்பனை பார்த்து அந்த ஆள் வந்துட்டாராங்கிறீங்க அப்படின்னு. ஒருவேளை அப்பா நல்லா வச்சிருந்தார் மகனை அப்படின்னா, நல்லா வச்சிருந்து இருபது வருஷம் கழிச்சு நான் தப்பு பண்ணிட்டேன், என் மகனுக்கு பதவி கொடுத்துடக்கூடாது அப்படின்னு கண்ணீர் மல்லு அதே அப்பா அழுகிறதையும் பார்த்திருக்கலாம் நம்ம தமிழ்நாட்டுல. அப்படி எப்பொழுதும் ஏதாவது ஒரு சிக்கல் இருந்துட்டே இருக்கும். குடும்பத்தை நடத்துறது ரொம்ப கஷ்டம். ஆனா கலைஞர் அவர்களை யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளவு சிறப்பாக இத்தனை பிள்ளைகள், இத்தனை பேர பிள்ளைகள், இத்தனை பேருடைய மகிழ்ச்சி, இத்தனை பேருடைய விருப்பம் எல்லாத்தையும் நிறைவேற்ற.